மாமா என்ன மாலை மஞ்ச குளிச்சிருக்கேன், மரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய புத்திருக்கேன். மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான். என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
ஏய் தோப்புக்குள்ள என்னடி பண்ண?
இருடி.
அடியே அடங்காத முண்டை.
ஏய் ஏ சத்த நேரம் இருடி வரேன். என்ன மாமா நல்லா இருக்கீங்களா? ஆளு சம்முன்னு கட்சட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா ஐயா? அடியே இவர் யார் தெரியுமா?
என்னடி அவர் யாரு?
இவர் தாண்டி எங்க மாமா. ஆமா, என்ன 10 வருஷம் வச்சு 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 பார்த்தவர் பார்த்தவர்.
வச்சு வச்சு உன்னை பார்த்துக்கிட்டாரு.
ஆமா, என்ன கேட்டு என்னென்ன செஞ்சிருக்காரு தெரியுமா?
அப்படி சொல்லி முண்டை என்னென்ன செஞ்சாரு?
காடுக்கரை தோட்டம் தரவு எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டாரு.
கவலை எடுத்து உட்கார்ந்துருக்காரு, பாவம் இல்ல?
என்ன பண்றது, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் பாக்கி, வரப்புதேன்.
ஆமா, என்னடி சொல்ற? அதை கொடுத்தா நீ அடுத்தவனை பார்த்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிருவ.
ஆமா, எங்க மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
என்னது?
எங்க மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்து இருந்தேன்.
அடியே நீ மல்லாக்கப்படு குப்பரப்படுவோம், மாமி வந்தாரு அதை சொல்லு.
மாமாவும் வரவில்லையே.
ஏன் மாமா எங்க போனாங்க?
மாமா விட்டு மாடு மிதிச்சு பிடிச்சிக்கா.
ஐயோ
ஒன்ன மிதிச்ச மாதிரி அண்டி கத்துற. மாமா வருவாருன்னு மாமா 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 மாமா
ஏ மாமோ,
மாமா வருவாருன்னு மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வரவில்லையே. மாடு மிதிச்சிருச்சே.
போடு போடு போடு.
என்னை கண்டு காணாமல் இருக்கும் அந்த ஓட்டினா அவளத்தையும் பாத்துக்க. என்னை கண்டு காணாமல் இருக்கும் நோக்கம் என்ன? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா கண்ணே, முடியுமா? நான் ஒருவர் அல்ல இருவர் என்று தெரியுமா தெரியுமா?
ஏய்
என்ன முறைக்கிறிய? நானும் முறைப்பேன் உங்களை. சைட் அடிக்கிறீங்களா? இந்த சைட்டுக்கெல்லாம் மயங்க மாட்டேன், ஒரு டைம் தான். அடியே, இவர் யார் தெரியுமா?
அவர் யாரு?
இவர் தாண்டி எங்க ஐத்தான்.
ஐத்தான்.
அவருக்கு அடுத்து இவர் தான். அவர் 10 வருஷம் மனுஷன், 7 வருஷம்.
அவர்
ஆனா ரொம்ப ஸ்பெஷலான மனுஷன்.
7. என்னடி சொல்ற?
குழந்தைய வந்துட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்படியே பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போவார்.
சரி.
கூட்டிட்டு போய் மல்லாக்க படுக்க வச்சுட்டு, நீ நினைக்கிற மாதிரி இல்லடி.
அப்புறம் பெட்ரூம் கூட்டி போயிட்டு அப்படி சொல்ற.
ஆமா, மல்லாக்க படுக்க வச்சுட்டு கடைக்கு போவாருடி.
சரி.
கடைக்கு போவார்.
கடைக்கு போவாரு.
கடைக்கு போய் கடை கவுதாரி, மீன் கோழி கறி முட்டை, ஆட்டுக்கறி ஆட்டு முட்டை.
கடைக்கு போய் காடை கவுதாரி. எடோட்ட முண்டை, ஆட்டுக்கு எழுதி முட்டை கோழி முட்டை சொன்னா ஒத்துக்கிறோம்.
என்ன
ஏ இரியா, ஆட்டுக்கு முட்டைங்கிற, ஆட்டுக்கு எங்க?
நல்லா சாப்பிட்டியா?
நல்ல கருக்கு முறுக்குன்னு தின்ன மச்சான்.
மெது மெது மெதுன்னு இருந்திருக்குமே.
கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு தான் இருந்துச்சு.
அது இன்னைக்கு சையதுல வந்திருக்காரு.
என்ன பண்ண ஐயா?
கொட்டையை கடிக்கு.
ஏய், மரியாதை கட்டு போயிட பாத்துக்க. ஆமா, ஏய் என்ன பரவாயில்லடி, சத்தான ஆகாரமா இருக்கட்டுமே வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னடி இது? ஆமா ஆமா, அதுதான் அதான்.
ஆமா ஆமா, இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
ஆசையோட காத்திருந்த
இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
அத்தான் வந்தாங்களா?
அத்தானு வரவில்லையே.
ஏண்டி
ஆத்தானுக்கு ஆடு கடிச்சு பிடிச்சிருக்கு.
நான் என்னடி செய்ய?
கடிச்ச இடத்துல போய் தையல் போட்டு என்ன செய்ய, என்ன பண்ண? அத்தா வருவாருன்னு அத்தா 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 அத்தா
ஏ ஐத்தா,
அத்தா வருவாருன்னு அத்தா வருவாருன்னு அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
ஆசையோட காத்திருந்த
ஆசையோட காத்திருந்தேன். அத்தான வரவில்லையே.
கிட்டக்கு வா, கிட்டக்கு வாடி.
நாங்க 5 வயசுல 5 வயசுல
அடியே மகாலே, ஏ என்னடி இது?
பல்லாக்குழி ஆடேயிலே
நீ அழுகுற, அது யாரு உன் பக்கத்துல?
எங்க மூத்த அக்கா
நீ அழுகுற, உங்க அக்கா சிரிக்குது.
அக்கா பார்த்த சந்தோஷத்துல நான் அழுகிறேன். எங்க அக்கா தங்கச்சி பார்த்த சந்தோஷத்துல சிரிக்குது.
என்னடி சொல்ற?
என்ன பண்றது?
உன் கதையெல்லாம் டிஃபரெண்டா இருக்குடி.
ஆமாண்டி, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் 13 பேரு.
அடடா.
2 பேரும் இங்க இருக்கோம். 11 பேர் இந்த கூட்டத்துல இருக்காங்க. விடி குடிச்சிருவேன்.
சரி, உங்க அக்கா அவ்வளவு அழகா சிரிக்குதுடி. உங்க அக்கா பேர் என்னடி?
எங்க அக்கா பேரு குமுக்கு முக்கு நக்கு.
உன் பேரு? உன் தங்கச்சி பேரு? என்ன ஒரே அமுக்கு குமுக்கு முக்கு பரம்பரையா இருக்க?
ஆமாண்டி, நாங்க அப்படிதான். என்னதான் நல்லா இருக்கியா? சிரிக்காத, அவ கண்ணு வச்சிருவா. அப்புறம் நேத்து சவன் என்ன ஐயோ போச்சு மச்சான். இந்த மைக்கு கட்டாய கட்டாய
அடியே எடி சிரிக்கி முன்னாடி வா.
முன்னாடி வரவா?
உங்க அக்காவை பார்த்தா அது போதும், எந்திரிச்சு வா.
நல்லா இருக்கேதா? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? போச்சுடா போடா. உனக்காக தோசை, எனக்கு பரோட்டா. ஆமா, இன்னைக்கு கிடைச்சது அப்படிதான். அவ எப்படி நிக்கிறா பாரு. அடியே எடுவட்ட முன்ன நாங்க தான் அக்கா தங்கச்சி பாசத்துல பொங்கி குளிஞ்சிட்டு இருக்கோம்.
அடியே,
நீ என்னடி அங்க எருவு மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நிக்கிறவ?
ஏன் நீ உங்க அக்காவை பத்த சந்தோஷம்ல நீ இருக்க, அதுக்கு நான் என்ன செய்ய?
நான் என்ன செய்ய, நீ என்ன செய்ய? அடிச்சு ஆப்பாயில் போட்டுருவேன், புடிச்சு புல்பாயில் போட்டுருவேன்.
ஏ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. பாத்துருமா?
அடியே
என்னடி?
என்னது ஐத்தனே மச்சானே மாமனே, உனக்கு ஒருத்தவங்க கூட உள்பாடு வாங்கி கொடுக்கலையா?
நான் அப்பயே சொன்ன அந்த தபையிலக்கார பாய்கிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்து உள்பாவோட வாங்கிக்கிறியான்னு கேட்டானா அந்த மனுஷன். அவன் மட்டும் டவுசரை போட்டு வந்துட்டேன்.
அவர் உள்பாடையை வாங்கி கொடுத்துட்டு உன்னை ஒரு மாதம் கூட்டிக்கிட்டே போயிடுவாரு.
என்னத்தை செய்ய? அடி போடி வெறும் பய மோவலே, அடி சந்துல போனவளே, அடி பொந்துல போனவளே,
ஏ அடி போடி அவளே, அடி போடி இவளே.
போடி தூர் கோயில் பூசாரிக்கிட்ட போனவளே.
அடியே.